அர்ஜுனன் வச்சிருந்த ஒரு மிகப்பெரிய அஸ்திரமானது பாசுபதாஸ்திரம் அப்படிம்பாங்க. அது சிவபெருமானால கொடுக்கப்படக்கூடிய அஸ்திரம். சிவபெருமானை நோக்கி வனவாசம் இருந்தப்ப அர்ஜுனன் பல காலமாக தவம் இருந்து சிவபெருமான் தானே காட்சி கொடுத்து திருவிளையாடல் புரிஞ்சு எந்த பாசுபதாஸ்திரத்தை அர்ஜுனனுக்கு கொடுத்திருப்பாரு. அர்ஜுனன் தவம் இருந்து எப்படியோ அந்த மிகப்பெரிய அஸ்திரத்தை வாங்கிட்டான். ஆனா அந்த அஸ்திரத்தை எப்படி பிரயோகிக்கிறது அப்படிங்கிற விஷயமானது அர்ஜுனனுக்கு தெரியல. சிவபெருமான் கிட்ட அந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு அர்ஜுனன் வேண்டும் போது திருவாடானைக்கு வா, அங்க வச்சு அந்த விளக்கத்தை உனக்கு கொடுக்கிறேன் அப்படின்னு சிவபெருமான் சொல்லிட்டு மறைஞ்சிட்டாராம். அதனால அர்ஜுனனும் இங்க வந்து பாசுபதாஸ்திரத்தை எப்படி உபயோகப்படுத்துறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு நன்றி சொல்லும் விதமாக சிவபெருமானுடைய இந்த கோயில்ல சோமாஸ்கந்தர் வடிவத்தை ஸ்தாபிச்சுட்டு போனாரு அப்படின்னு நம்பப்படுது.